கோவையில் நடைபெற்ற உலக தமிழ் பண்பாட்டு மையத்தின் பதினோராம் ஆண்டு விருது வழங்கும் விழாவில் உடலியல் நடைமுறை கையேட்டு நூலை உலக தமிழ் பண்பாட்டு மையத்தின் தலைவர் மருத்துவர் நல்ல பழனிசாமி வெளியிட்டார். தமிழ் மொழியின் சிறப்புகளை கூறும் விதமாக, தமிழ் அறிஞர்களை கௌரவிக்கும் விதமாகவும் கோவையில் ஒவ்வொரு ஆண்டும் உலக தமிழ் பண்பாட்டு மையத்தின் சார்பாக விழா நடைபெற்று வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக உலக தமிழ் பண்பாட்டு மையத்தின் பதினோராம் ஆண்டு விருது வழங்கும் விழா காளப்பட்டி சாலையில் உள்ள டாக்டர் என்ஜிபி கலை அறிவியல் கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் முனைவர் பாரதி பாஸ்கர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். விழாவில் எழுத்தாளர் வண்ணதாசன் பெரியசாமி தூரன் படைப்பாளர் விருதையும், முனைவர் ஆ பாண்டுரங்கன் உவேசா தமிழறிஞர் விருதையும், முனைவர் தா we Venkateswaran doctor நல்ல பழனிசாமி பிறத்துறை தமிழ் தொண்டர் விருதையும் பெற்றனர். சிறப்பு விருதுகளாக முனைவர் சோ சேதுபதி, எழுத்தாளர் புன்னகை பூ ஜெயக்குமார், திருமதி சூலூர் ஆனந்தி ஆகியோருக்கு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் இறுதியாக உலக தமிழ் பண்பாட்டு மையத்தின் மதியுரைஞர் பெ இரா முத்துசாமி நன்றியுரை வழங்கினார்.